Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா வேறு யாரும் இல்லை, நம்ம இளவரசன் தான். நேற்று ஆடி முதல் நாள் எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, கோயிலுக்கு போவாங்க. ஆனால் இங்கே ஒருத்தர் குடும்பத்தோடு எங்கே போகிறாங்க, கோயிலுக்கெல்லாம் கிடையாதுங்க, கறி எடுக்கிறதுக்கு. ஆடி முதல் நாளில் எங்கேயாச்சும் நீங்கள் பார்த்துருப்பீங்களா? எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. ஆனால் இவரை பார்ப்பீங்க. ஏன்னா இவர் யூடியூப்பில் விதவிதமாக வீடியோ போடுற, இனிமேல் விதவிதமாக வீடியோ போடுற அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த விதவிதமான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, குடும்பத்தோட குடும்பத்தோடு எல்லாம் கோயிலுக்கு போவாங்க, எங்கே சுற்றுலா போவாங்க, எங்கேயாச்சும் கறி எடுக்க போகிறது நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னா இவங்க தான். அதாவது அந்த அம்மையார் அதுவும் நைட்டி போட்டு தான் போகிறாங்க. நீங்கள் எங்கே போனாலும் நைட்டி போட்டு தான் போகிறான்னு வச்சுங்க, அது ஒன்றும் புதுசு இல்லை. ஆனால் இவர் என்ன என்ன காரணம்னா வியூஸ் வரணும், அப்போ தான் வியூஸ் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடி முதல் நாள் எல்லோரும் கோயிலுக்கு போவாங்க, குடும்பத்தோடு குழந்தைகளை கூட்டிகிட்டு, சரி குழந்தைய கூட்டிகிட்டு கறி எடுக்க போகிறாங்க. அப்புறம் அங்கே போய் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் நுரையீரல் எடுக்க வந்துருக்குறோம். அப்புறம் என்ன சொல்கிறாரு, கமெண்டில் நிறைய நிறைய பேர் நிறைய பேர் வந்திருப்பாங்க. என்ன ஆடி முதல் நாள் நீங்கள் வந்து நாலு கிழமையெல்லாம் பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. நாலு கிழமை இவருக்கு கிடையாது. நான் தான் சொன்னேன் இல்லைங்க, ஆடம்பரமான வாழ்க்கை, அளவுக்கு அதிகமான வருமானம், எல்லாமே உழைச்செல்லாம் கிடையாதுங்க, இலவச வருமானம் தான். அவர் கேட்டால் இஷ்டம் வந்தால் பாரு, இல்லைன்னா பார்க்க பார்க்காத அப்படிம்பாரு. ஆடி முதல் நாளில் அவங்க வீட்டில் அவங்க அம்மாவெல்லாம் கோயிலுக்கு போய் பய ப பக்தியாக இருக்கிறாங்க. ஆனால் இவர் குடும்பத்தோடு போய் கறி எடுக்கிறாரு. அப்புறம் கேட்டால் கமெண்டில் அன்றைக்கி ஆடி ஒன்றுன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிறாங்க. ஆனால் அவங்க ஒய்ஃப் என்னங்கிறது, இல்லை நான் அவங்கக்கிட்ட இன்றைக்கி ஆடி முதல் நாள் நீ கறி எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னான்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி நாடகம்தான். இது தான் திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன், நாடகம் போடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நேற்றே தெரிஞ்சு போச்சு. இவர் எனக்கு தெரியலையே அப்படிங்கிறாரு. அந்த அம்மா நான் உங்ககிட்ட ஆடி முதல் நாள் நான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லுது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, ரெண்டு பேர் ஆக்டிங் தான். அதாவது வலைதளத்தில் இவங்களுக்கு வியூஸ் வரக்கு வேண்டி முதல்ல ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி கறி எடுக்கிறா, நீ அங்கே போய் சொல்லு, இதுதான் இதான் ஸ்கிரிப்டு, பக்காவான ஸ்கிரிப்டு தான் வச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடி முதல் நாள் எல்லோரும் கோயிலுக்கு போவாங்க. இவர் அங்கே போய் நுரையீரல், ஏன்னா இவருக்கு வந்து கறி எடுக்கிறது ஒன்றும் புதுசு கிடையாது. வாரத்தில் ஆறு நாளில் எல்லா யூடியூபரும் கறி எடுப்பாங்க வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள். ஆனால் அந்த ஆடி ஆவணி எதுவும் பார்க்குறதில்ல, நாலு கிழமை எதுவும் பார்க்குறதில்ல. மொத்தத்தில் நம்மளுக்கு இலவச வருமானம் வருது. உழைக்காமல் எந்த எத்தனை வருமானம் வருதோ அத்தனை வருமானம் நாம் ஈட்டிக்கலாம். நாம் பார்க்குற வீடியோவுக்கு மக்கள் இருப்பாங்க. பேட் கமெண்ட் பண்ணால் பண்ணிட்டு போட்டு நாம் வந்து என்ன வேணால் வீடியோ போடலாம். பார்க்குறக்கு ஒரு கூட்டம் இருக்குது. கமெண்ட் பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டியதில்லை. அப்புறம் ஆடி முதல் நாள் குடும்பத்தோடு உட்காந்து எல்லாம் கோயிலுக்கு போய் வேண்டுவாங்க. ஆனால் இவர் அங்கே போய் உட்காந்துட்டு குழந்தைய தூக்கிட்டு போய் இங்கே வேறு நுரையீரல் எடுக்கிறாரு. நுரையீரல் எடுக்க யாரும் பார்த்தீங்கன்னா யாரும் பார்த்தது இல்லைன்னு வச்சுங்க, பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. ஆடி முதல் நாள் குடும்பத்தோடு போய் கோயிலுக்கு போயிட்டு அங்கே போய் கறி எடுத்து சாப்பிட்டுக்கிறாங்க. இவருக்கு மஞ்சக்காமலை வந்தது. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி மஞ்சக்காமலை வந்தது. நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, ஆறு மாதத்தில் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. இந்த ரெண்டு வாரத்தில் அஞ்சு ஆறு டைம் பூரா கறியில் தான் வேட்டையாடிட்டு இருக்கிறாரு வீட்டில். ஆடி மொ முதல் நாளில் வந்து உட்காந்து நுரையீரல் எடுத்து சாப்பிட்டுக்கிறாரு. அப்புறம் இவங்க குழந்த தண்ணி குடிச்சிட்டு இருக்குது. அந்த குழந்தை என்னங்க என்னங்கிறாருன்னா, கொஞ்சமே கூச்சம் இல்லாமல் கேவலம் இல்லாமல் மாடு கழுநீர் தண்ணி குடிக்கிற மாதிரி குடிச்சிட்டு இருக்கிற அப்படின்னு ஒரு குழந்தைய பார்த்து சொல்கிறாரு. இந்த ஆளில் நான் என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. பொதுவாக நீங்கள் ஒரு குழந்த தண்ணி குடித்தா எங்கள் குழந்த தண்ணி எவ்வளோ குடிக்கிறா அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் ஒரு கூச்சமே இல்லாமல் கேவலமே இல்லாமல் மாடு கழுநீர் தண்ணி குடிக்கிற மாதிரி குடிச்சிருக்கிற அப்படின்னு சொல்கிறாருன்னா இவரால் என்ன சொல்கிறாருன்னு யூடியூப்பில் எதை பேசணுமோ அதை தான் பேசணுங்க. இவர் வந்து பேசுவாராமா, அப்புறம் தெரியாமல் சொல்லிட்டா அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் நேற்று இவருக்கு ஆடி முதல் நாள் தெரியலீங்களாமா. என்ன காரணம்னா வியூஸ் வரணும், வருமானம் வரணும், அதுக்கு வேண்டி என்ன வேணால் போடுவார். அப்புறம் பார்த்திங்கன்னா கூச்சமே இல்லாமல் ஒரு மளிகை கடையில் அந்த அம்மா நைட்டியோடு போய் பொருள் வாங்கிட்டு இருக்கிறாரு. இவர் அதை வீடியோ போடுறாருன்னா பார்த்துக்குங்க. நான் தான் சொல்கிறேன் இல்லைங்க, ஒரு கணவன் மனைவினா நிறைய வீடியோ போடலாம், விதவிதமான வீடியோ போடலாம். ஆனால் இவர் போடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒன்றும் இல்லைங்க. குழந்த சாப்பிட்றது, தூக்கிறது, விளையாடுறது, ஒரு வீட்டுக்குள்ளே சமைக்கிறது, இது மட்டும்தான். இது ஒரு போன வாரம் தான் சொன்னார், இனிமேல் நீங்கள் எதிர்பார்க்குற வீடியோ வருங்க, விதவிதமான வீடியோ வருங்க, விதவிதமான வீடியோ தான். குடும்பத்தோடு ஆடி முதல் நாளில் கறி எடுத்து சாப்பிட்றதா விதவிதமான வீடியோவான்னு கேட்டால் இவருக்கு இதுதான் விதவிதமான வீடியோ, இதுதான் இவருக்கு கண்டென்ட். இவர் கண்டென்ட்டே என்ன தெரியுங்களா? ஒன்றா குழந்தை காட்டுறது, குழந்தை சாப்பிட்றது, இல்லை அந்த சமையல் கட்டுக்குள்ளேயே தான் அந்த குழந்தை. குழந்தை நாம தான் விதவிதமாக இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் இது பண்ணலாம். ஆனால் அந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா உள்ள சமையல் கட்டுக்குள்ளேயே வச்சு இவர் வீடியோ போடுறதா இவருக்கு விதவிதமான கண்டென்ட்டு. என்ன காரணம்னா இவர் எந்த இடத்துலையும் உழைச்சது கிடையாது. நான் ஆல்ரெடி பல வீடியோ சொல்லியிருப்பாங்க. இவர் எப்பவுமே உழைக்க மாட்டார், எந்த காலத்துலேயும் உழைக்க மாட்டார். கேட்டால் நாலு வருஷமாக யூடியூப்பில் கஷ்டப்பட்ட அப்படிம்பார்.
நாலு வருஷமாக பயங்கரமான கஷ்டப்பட்டுக்கிறாரு. என்ன கஷ்டம்னா மொபைல் எடுக்கிறது, வீடியோ போடுறது, ப்ராங்க் வீடியோ போடுறது, இதுதான் ரொம்ப கஷ்டங்க. காலையில் இருந்து சாயந்தரம் வரை சாயந்தரம் வரைக்கும் போய் ஒரு ஆஃபீஸில் உட்காந்துட்டு கஷ்டப்படுவாங்க. சாரி, வேலை செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. யூடியூப்பில் வீடியோ எடுக்கிறது கஷ்டம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இளவரசன் ஆடி முதல் நாளே கறி வேட்டைய ஆரம்பிச்சிட்டாரு. இனி ஆடி முடியிற வரைக்கும் எத்தனை இடத்துல சமைப்பாங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக சமைப்பார். ஏன்னா மஞ்சக்காமலை வந்தால் கறி சாப்பிடக்கூடாது. கறி ஒரு ரெண்டு மாதத்துக்காவது சாப்பிடக்கூடாது. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா ஆடி முதல் நாளே ஆரம்பிச்சிட்டாரு. இவருனால கறி சாப்பிடாம இருக்க முடியாது. நான்வெஜ்ஜில் என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. வாரத்தில் வந்து ஒரு நாள் சாப்பிடலாம், ரெண்டு நாள் சாப்பிடலாம். ஆறு நாளில் அஞ்சு அஞ்சு நாள் சாப்பிடுவார்னா அந்த அளவுக்கு இவருக்கு இலவச வருமானம் வருது. ஆடி முதல் நாளில் எல்லா குடும்பத்துலேயுமே ஏதோ ஒரு கோயிலுக்கு போவாங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிட்டு வந்த கடைசியில் சாயந்தரம் இது கறி எடுக்கலாம். ஆடி முதல் நாளாமா இவருக்கு தெரியலிங்கிறாரு. இவங்க ஒய்ஃப் எனக்குது, நான் சொன்னேன்ல அதுக்குள்ளே நீங்கள் கடைக்கு கூட்டிகிட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிறாரு. அப்புறம் ரெண்டு பேரும் தெரிஞ்சதான் இந்த வந்து கடைக்கு வந்திருக்கிறாங்க. அந்த அம்மா நடிப்பை மிஞ்ச முடியாது. மொத்தத்தில் அந்த அம்மாவுக்கே நல்லா தெரியும். என்ன சொல்லியிருக்கலாம், இன்றைக்கி ஆடி முதல் நாள் வேண்டாம்னு சொல்லியிருக்கலாம். அதெல்லாம் தெரியாது. நீங்கள் வீடியோ போடுங்க, நாம் சாப்பிட்றேன், நம்ம பார்க்குறக்கு ஒரு கூட்டம் இருக்குது. மொத்தத்தில் சிந்திக்க வேணுங்க. அதில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு நாலு கிழமையெல்லாம் இல்லையா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இவருக்கு நாலு கிழமையெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. என்ன காரணம்னா இவருக்கு வர்றது பூரா ஃப்ரீ வருமானம், ஃப்ரீ மணி, இலவச வருமானம். அப்போது இவர் என்ன வேணால் வீடியோ போடுவார், அது பார்க்குறக்கு ஒரு கூட்டம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு யூடியூபருமே ஆடி முதல் நாளில் கோயிலுக்கு தான் போவாங்க. ஆனால் இவங்க குடும்பத்தோட கறி எடுத்து சாப்பிட்றாங்க. ஆனால் இவங்க அம்மா பயபக்தியாக கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றாங்க. ஆனால் இவரோ ஆடி முதல் நாள் குடும்பத்தோடு கூட்டிகிட்டு நுரையீரல் எடுத்து சாப்பிட்றாங்க. அதை வேறு வீடியோ வேறு போட்டுக்கிறாங்க. நுரையீரல் இப்படி தான் செய்யணும், இதுதான் பயபக்தியான்னு கேட்டால் இவருக்கு இதுதான் பயபக்தி. அப்புறம் அடுத்த நாள் என்ன பாரு, நாங்கள் கோயிலுக்கு போகிறோன்ட்டு இன்னொரு கண்டென்ட் போடுவார். இவர் கண்டென்ட்டே கிடையாதுங்க. கண்டென்ட்னா விதவிதமாக போடணும். ஒரே வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு ஹோம் டூர் அது இது இதுதான் கண்டென்ட்டான்னு கேட்டால் இவருக்கு இதுதான் கண்டென்ட்டு. என்ன காரணம்னா ஃப்ரீ மணி. இவருக்கு மாதம் எனக்கு தெரிஞ்சு ஒரு லட்சம் ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் இலவச வருமானம் வருது. அதனால் இவர் அதை பற்றியெல்லாம் கவலையாக கட பட வேண்டியதில்லை. இவர் வந்து கறி எடுப்பார், மட்டன் எடுப்பார், மீன் எடுப்பார். நீ ஆடி மாதம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்மளுக்கு நான்வெஜ் சாப்பிடாம இருக்க முடியாது. நம்மளுக்கு இலவச வருமானம் வருதுல்லோ, அதனால் நாம் ஆடி என்ன ஆவணி என்ன நாம் என்ன வேணால் பண்ணல. நம்மளை பார்க்குறக்கு ஒரு கூட்டம் இருக்குது, எதிர்க்கிற கூட்டம் வந்தால் அதை பற்றி புறந்தள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம். மொத்தத்தில் அவங்க சப்ஸ்கிரைபர் கொஞ்சம் யோசிக்கணும், எந்த மாதிரி வீடியோவில் பார்க்கணும், எந்த மாதிரி வீடியோவில் பார்க்கக்கூடாது, கொஞ்சம் தளர்வை ஏற்படுத்திங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.